போவோம் காதோரம்.
சூப்பரி, வேற வேற.
அச்ச குத்திக்கின உன்னோட பேரு, வழியில குளிச்ச 10,000 பியரு, உன்னோட இருக்கணும் இந்த உலகத்தை மறக்கணும், உன்னோட இருக்கணும் இந்த உலகத்தை மறக்கணும், என்னோட குழந்தையும் வயிற்றுல நிஜமான செய்யற பாவம் முழுசாவ மேல விரைச்ச பாசம் நிழலும் பின்னால காணோம், அதுக்கும் முன்னாடி சோகம்.
எடுக்கலை வீடியோ எடுக்கிறதுக்கு முந்தி நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பாட்டுலாம் நல்லா வருதா கதைக்கணுமான்றது செக் பண்ணி பார்ப்போம் முதல்ல. இப்போ நான் கேட்பேன் சும்மா இருந்துட்டு, உங்களோட பேர் என்ன, நம்ம முதல்ல அந்த வீடியோ எடுக்க மாதிரியே காய்ச்சி பார்ப்போமா? சரி. அன்றைக்கு ஹாய் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு, வணக்கம். NEWS4 RAIS YouTube சேனலாக மற்றும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் வழமையாக இந்த சேனலில் செய்திகள் வரும், தொடர்ச்சியாக செய்திகள் வரும். இன்றைய தினம் செய்தி வராது காரணம் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு என்டர்டைன்மெண்ட். நம்மளோட உமர் வந்திருக்கிறார், அவர்கிட்ட அவர் விசாரிப்போம். பேர் என்ன மாதிரி
உமர்.
சொல்லுங்க உங்களை பற்றி. உமர். அப்போ நான் அப்படி தான் கேட்பேன், சரியா? உங்களோட பேர்?
உமர்.
உமர். உமர் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க?
என்ன
என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க? இப்போ படிக்கிறீங்களா? படிக்கத்தானே முடியும், வேலை பார்க்க முடியாது.
ஒன்னும் சரி போற, ஒன்னும் சரி போற.
மோட்டர் போகிறீங்க, ஓகே, மோட்டர் போகிறீங்க. சரி, உங்கள்கிட்ட என்ன திறமைகள் இருக்குது உங்கள்கிட்ட? சாதாரணமாக பாட்டு படிக்கலுமா, டான்ஸ் அடிக்கலுமா, இது மாதிரி எல்லா திறமையும் கிடக்கா உங்களுக்கு இருக்குது தானே? என்ன திறமை சாதாரணமாக இருக்குது உங்களுக்கு? பாட்டு படிக்க திறமை கிடக்கா முதல்ல?
ஓ
சரி, உங்களுக்கு சினிமா பாட்டு படிக்க தெரியுமா?
இல்லை.
சினிமா பாட்டுனாக்கா அந்த படத்துல எல்லாம் வரும் பாட்டு, அதை தான் சொல்லி சினிமா பாட்டுன்னு சொல்லி படிக்கணும் தானே? அந்த பாட்டு தெரியும் தானே? படிங்க.
தேன்மொழியா?
எதுனாலும் படிங்க, உங்களுக்கு விரும்பின பாட்டு நல்லா படிங்க.
தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சேன் ஏன் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டுதடி, நிஜமான செய்யற பாவம் முழுசாவ மேல விரைச்ச பாசம் நிழலும் பின்னால காணோம், அதுக்கும் முன்னாடி சோகம்.
சோகம். மா வா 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 வா, நல்லா படிக்கிறீங்களே. இன்னும் படிக்க தெரியுமா பாட்டு?
நான் நினைச்சேன் இப்போ நீங்கள் சினிமா பாட்டுனாலே என்னென்ன தெரியாதானே உங்களுக்கு. அப்போ நீங்கள் பிஞ்சு பிஞ்சு போனால் நிலா நிலா வா வா அப்படி படிக்க போறீங்களோன்னு நான் நினைச்சேன். நீங்கள் நிஜமா நான் செஞ்ச பாவம் அப்படி இழுத்து கொடுக்குறீங்க இல்லையா? சரி, இன்னொரு பெரிய பாட்டு அந்த அந்த இந்த பைக்கில் இருக்கலாம் படிச்சு அனுப்பிடுறீங்க. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு காட்டுறீங்க. என்ன ஞாபகம் இல்லையா? இப்போ படிச்சீங்க, இப்போ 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 தெஃபாலாண்டு பைக்கில் இருந்து எனக்கு படிச்சு அனுப்பியிருந்தீங்க, ஞாபகம் இல்லையா?
யூடியூப்ல எல்லாம் போட்டீங்க.
ஓ பா அப்படி.
அச்ச குத்திக்கின உன்னோட பேரு, வழியில குளிச்ச 10,000 பியர, உன்னோட இருக்கணும் இந்த உலகத்தை மறக்கணும், உன்னோட இருக்கணும் இந்த உலகத்தை மறக்கணும், என்னோட குழந்தையும் வயிற்றுல பிறக்கணும், என்னோட குழந்தையும் வயிற்றுல பிறக்கணும், நான் கடலும் மேல மிதக்கிறேன், நீ ஆகாயத்தில் பறக்கிற, நான் ஆகாயத்தில் பறக்கிற, நான் கடலும் மேல மிதக்கிறேன், நீ ஆகாயத்தில் பறக்கிற.
வா வா வா, சூப்பர் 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 சூப்பர். இப்போ நம்ம வீடியோ எடுக்கலான்னு இன்னும் எடுக்கிறது முந்தையே இப்படி நல்லா படிங்க என்ன? அப்போ எடுத்தது கூட நல்லா படிப்பீங்களா இல்லாட்டி சும்மா பயந்துருவீங்களா? பயப்பட மாட்டீங்களே? சாச்சாவோட வீடியோ பண்ணி பண்ணி உங்களுக்கு பழக்கம் தானே என்ன? சரி, இவர் என்னுடைய உடன் பிறந்த சகோதரனுடைய மகன். அவருடைய பெயர் உமர். அவருக்கு நான் உறவில சாச்சா என்று சொல்லுவாங்க. Right, okay. இப்போ வந்து என்னோட உமர் வந்து அவருக்கு நிறைய திறமை இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்றது, அவருக்கு பாட்டு படிப்பார், டான்ஸ் பண்ணுவார், நல்லா படிப்பார். அதுக்கு மேலே இப்போ என்ன சரி கேள்வியெல்லாம் கேட்பீங்களே என்கிட்ட முந்தி? எனக்கு கூட பதில் தெரியாம நான் தடமாறினேனே. அது என்ன கேள்வி கேட்டீங்க முந்தி?
உரிக்க உரிக்க தோல், அது என்ன? வெங்காயம்.
உரிக்க உரிக்க தோல். கேள்வியும் கேட்டு இப்படியே அவரே சொல்லுவார். அவர் அப்படிதான். நமக்கு அது என்ன?
தட்டை தட்டை சீருவான், நெருப்பட்டி.
கேள்வியும் டக்குன்னு கேட்டு இப்படியே நீங்களே சொல்லப்படாத. கேள்வியை கேட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருக்கணும். இப்போ என்ன கேள்வி? இப்போ முட்டைக்கு என்ன சொல்லு வரும்? முட்டைக்கு வரும் ஒரு குப்பிக்கு ரெண்டு என்ன என்ன கேட்பாங்க.
ஒரு குப்பைக்கு ரெண்டு என்ன? அது என்ன?
ஆ,
முட்டை.
அந்த அப்படி வேற கதைகள் சொல்ல தெரியுமா? இங்கே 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 பார்த்து தான் பேசணும், சரியா? சரி, இப்போ என்ன மாதிரி இப்போ வீடியோ நான் நிப்பாட்டுவோமா? நிப்பாட்டி புதுசாக எடுப்போமா? இப்போ வீடியோவை எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோமா? Okay right. Okay, இப்போ வந்து என்னுடைய உமர் வந்து முக்கியமாக ஒரு நல்ல பாடு, அவரோட வாய்ஸில் சும்மா சட்டப்படியான பாட்டுன்னு பாடி காட்ட போகிறாரு. அவரோட இனிமையான அந்த ஒரு குரலில் அந்த ஒரு சந்தர்ப்பத்தை நீங்களும் பார்க்க தவற விட்டுறாதீங்க. ஏன்னு சொன்னாக்கா அவரோட வாய்ஸ் ஒரு வேற மாதிரி இருக்கும். அவரோட அந்த மெட்டு எல்லாம் அப்படியே சட்டப்படி எடுப்பார். எனக்கு இந்த அவ்வளோ படிக்க தெரியாது. கொஞ்சம் சேர்ந்து படிச்சு பார்ப்போம் அந்த பாட்டு. என்ன பாட்டு? தேன் மொழி.
மொழி பூங்கொடி
இப்படி கிட்ட வாங்க, மை கிட்ட வாங்க.
தேன்மொழி
தே ரெண்டு ஒன்றா படியுமா? ரைட். இல்லை இல்லை, 1 2 3ன்னு சொல்லலாம் ஆரம்பிக்கணும்.
தேன்மொழி
1 2 3. தேன் மொழி பூங்கொடி வாடி போச்ச ஏன் செடி வான்மதி பாட்டு.
தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி வான்மொழி. ஓ,
திருப்பி படிக்கிறீங்களா?
நீங்க சொல்லுங்க.
ஓ அப்படியா? சரி பாப்போம், அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம். இந்த வீடியோ எடுக்கான் தானே, அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம். இது ஒரே பாட்டை ரெண்டு முறை படிக்கலாம் தானே எங்களுக்கு? ஆ ரைட் ரைட், படிக்கலாமா? சரி, இப்போ நாங்கள் படிக்க போகிறோமா? ரைட். சரி, பாட்டு படிச்சுட்டு தானே, ரெண்டு பாட்டு படிச்சாச்சு. வேறு என்ன சார் பாட்டு தெரியுமா? தேன்மொழி படிச்சிட்டீங்க. மற்றது என்ன படிச்சீங்க?
பச்சை குத்தி.
பச்சை குத்தி படிச்சிட்டீங்க. என்னொன்று?
அந்த அருவி போல்.
அந்த அருவி போல் டண்டானி டடடண்டா.
அருவி போல் அன்பு தருவாளே, சின்ன அருவி போல் இன்று சுடுவாளே, நீ தும்மிலே தும்மிலே ஆயுச நூறாங்க என்னோட பத்தியில சந்த என் மார்ப உன்னோடு உன் பொம்மை கண்ணோடு பேசாமல் வெண்ணோடு நான் மிதந்து போகும் காதோரம்.
சூப்பரி, வேற வேற மாதிரி காய்ஸ். பாத்தீங்களா? இவருக்கு இப்பதான் எத்தனை வயசு?
5.
5 வயசு. 5 வயசுல நம்ம பையனுக்கு, அதாவது என்னுடைய அண்ணாவுடைய பையனுக்கு இப்படி ஒரு டேலண்ட்டை படைச்சவன் கொடுத்துருக்கிறான். அதுக்காக நீங்களாம் யோசிக்கக்கூடாது, என்னடா டேலண்ட் படிக்கிற வயசுல சின்ன பிள்ளைகளுக்கு பாட்டெல்லாம் படிக்க சொல்லி கொடுக்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்ல வேணாது. என்ன சொன்னாக்கா அதுவும் ஒரு டேலண்ட் தான். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான என்ன சொல்றது வித்தியாசமான டேலண்டை இறைவன் கொடுத்திருக்கான். அந்த வகையில் இவருக்கு அப்படி வித்தியாசமான டேலண்டை கொடுத்திருக்கான்னு நான் சொல்கிறேன். பார்க்குற நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு அந்த கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் இப்படி ஒரு காணொலியை பதிவு செய்கிறதுக்காக நாங்கள் முயற்சி செஞ்சிருந்தேன். இது ஒரு சின்ன என்ன சொல்கிறது, நியூஸ் போட இன்றைக்கு தவறிட்டு அதனால ஒரு ஒரு சின்ன என்டர்டைன்மெண்ட்டாக இவரை வச்சு நாங்கள் செஞ்சுருந்தோம். சரி, எப்படி சொன்னாக்க இந்த காணொலியை இதோட முடிக்க போகிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நாம் என்று உங்கள் அன்பின் உமர். நீங்களா உங்களோட பேர் சொன்னோம்.
உமர்.
அங்கே அங்கே
உமர்.
தாஜுதீன் ரைஸ். நன்றி, பபாய்.